ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக பேச்சு வீட்டுக்கு வந்த ரெஜினாவோ அஞ்சலி கிட்ட வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உன்னையும் முத்தழகையும் எப்படி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறதுக்காக எல்லாருமே முத்தழகு கிட்ட எப்படி அன்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நேர்லயே போய் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியும் முத்தழகு மேலே ரொம்பவே வயித்தெரிச்சலோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அம்மா கிட்ட இந்த வீட்டில் சூசைக்கு இருக்கிற மரியாதை கூட எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் நீ வேணா பாரு, இந்த முத்தழக சூசையோட நிலைமைக்கும் உன்னை முத்தழகு இப்போ இருக்கிற நிலைமைக்கும் நான் கொண்டு வராம விட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் கற்பனையிலேயே அஞ்சலி அந்த வீட்டுல மகாராணி மாதிரி வாழ்றதும் முத்தழக அந்த வீட்டுல வேலைக்காரங்க மாதிரி நடத்துறது மட்டும் இல்லாம அஞ்சலிக்கு நிறைய வேலை செய்யற மாதிரியும் செம்ம காமெடியா யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்த ரெஜினாவும் முதல்ல நிஜத்துல அதை வர வைக்கணும்னா நீ கனவுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எங்கேயோ கூட்டிட்டு போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் முத்தழகு அவங்களோட ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட போன்ல பேசிட்டு இருக்கத பூமி கேட்டுட்டு இருக்காங்க. அதுல முத்தழகு அவங்களோட அம்மா மாதிரி அவங்களுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி போட்டோ எடுக்கணும்னு ஆசை இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்ட பூமியும் ரொம்பவே சந்தோஷமா முத்தழக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணையும் அதே விஷயத்துக்கு தான் முத்தழக வெளியே கூப்பிடுறாங்க. ஆனா முத்தழகோ நான் வரலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பூமியும் முத்தழகுக்கு நம்ம கண்டிப்பா இந்த மாதிரி ஜோடனை பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு பேசாம நம்ம வீட்லயே அதை பண்ணா என்னன்னு வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே முத்தழகுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் தெரிஞ்ச அஞ்சலியோ ரொம்பவே கோவத்தோடய கடுப்போடி இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ அஞ்சலி கிட்ட இதுதான் நமக்கு சரியான தருணம், இந்த மாதிரி நேரத்துல தான் நம்மளால முத்தழக கவுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான திட்டத்தை போடுறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி கிட்ட முத்தழகுக்கு எதுக்காக இந்த மரியாதை எல்லாம் கிடைக்குதுன்னு உனக்கு புரியுதா? அவளோட வயித்துல வளர்ற வாரிசு இந்த குடும்பத்தோட கொலை வாரிசா நினைச்சிட்டு இருக்காங்க, அதுவும் கடவுள் கொடுத்த வாரிசா நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த வாரிசு மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா முத்தழகுமே இந்த வீட்டுல இருக்க விருப்பப்பட மாட்டா. அதுக்கும் மேல அடுத்த வாரிசு உன் வயித்துல இருக்குன்னு எல்லாரும் நம்பி உன்கிட்டயே எல்லாரும் அவங்களோட எல்லா பாசத்தையுமே காட்டுவாங்க. இப்ப புரியுதா நமக்கு எதிரி யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகோட குழந்தைய அழிக்கிறதுக்காக ரொம்பவே கேவலமான பிளானை போட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்ட அஞ்சலியும் பூமியோட அன்பு கிடைக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி முத்தழகுக்கு பூஜையோட பண்றதுக்காக பூமி ஒரு சூப்பரான ஆளையுமே கூட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு அவங்க ரொம்பவே அழகா எல்லா ஏற்பாடுமே செய்யறாங்க. இது எல்லாம் பார்த்துட்டு இருக்க முத்தழகு பூமி தான் மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அஞ்சலியும் மனசுக்குள்ளேயே நீ கடைசியா சந்தோஷமா இருக்க போறது இன்னைக்குதான், அதுக்கப்புறமா நீ கண்டிப்பா என்னைக்குமே என் காலடியில தான் கிடக்க போற அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகை எப்படியாவது ஏதாவது பண்ணி அவங்களோட குழந்தைய அழிக்கணும்ன்றதுக்காக ரொம்பவே கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத பூமியோ முத்தழகு இந்த நேரத்துலதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கவங்களும் முத்தழகு கிட்ட ரொம்பவே அன்பா நடந்துட்டு இருக்காங்க. அதனாலேயே முத்தழகு ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. ஆனா அஞ்சலியால அவங்களோட குழந்தைக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்றத முத்தழகும் சரி வீட்டுல இருக்கவங்களும் சரி எப்படிதான் கண்டுபிடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரோட கேவலமான திட்டத்துல இருந்து அவங்க எப்படிதான் தன்னோட குழந்தைய காப்பாத்திக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுது, பூமி அஞ்சலி ரெஜினாவோட பிளானை தவிடுபடி ஆக்குவாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.